Manikandan Prabhakaran. Subiksha T V channel மூலியமா உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம சிறப்பு விருந்தினராக நமது ஆஸ்ட்ராலஜர், வாஸ்து நிபுணர், பினான்சியல் ஆஸ்ட்ராலஜர், அதுவும் இல்லாம சாஃப்ட்வேர் டெவலப்பர்னு சொல்லலாம். ஸோ நிறைய சாஃப்ட்வேர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை பத்தி நீங்க வீடியோ பார்க்க போறோம். Welcome பண்ணிடலாம். வணக்கம் அசோக் கந்தசாமி சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கும். அதாவது லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம், நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த எபிசோட் எப்படின்னா நம்ம முக்கியமா அந்த சாஃப்ட்வேர் பத்தி நம்ம பேச போறோம். ஸோ இன்னைக்கு இருக்க நவீன காலத்துல ஸோ நிறைய பேர் வந்து கேரக்டர்ல கிழிச்சு நம்மளோட ராசி பலன் பார்த்துட்டு இருந்த சமயத்துல இருந்து மாறி லக்னம் இருந்து, அதாவது தசாபுத்தி வரைக்கும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுல இன்னும் நீங்க வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் அதிகமாக பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுல வந்து உங்களோட அந்த மெடிக்கல் சாஃப்ட்வேர் நீங்க இப்போ லான்ச் பண்ணிருக்கீங்க. ஸோ அதை பத்தி அந்த வீடியோ பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த சாஃப்ட்வேரை பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லிடுங்க.
இப்போ சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர்த்து வந்து எல்லா வாட்டியும் போய் ஜோதிடர் அணுகிறதுங்கிறது ஒத்து வர்றதில்லை. ஸோ இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயமா இருக்கு. ஒரு லேண்டு பிடிச்சிருக்கு, அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க, இந்த நாள் நல்லா இருக்கா அப்படின்னு தெரியல, ஒரு முகூர்த்தம் குறிக்கிறது கிடையாது. செகண்ட் திங் வந்து தனக்கு அப்கமிங் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு பார்க்காம போய் சிக்கினவங்க தான் நிறைய பேர். எத்தனை பேர் இந்த தப்பு மட்டும் நான் பண்ணாமல் இருந்திருந்தா என் வாழ்க்கையில நான் நல்லா இருந்திருப்பேன், இவங்ககிட்ட பணம் கொடுக்காம இருந்தா நல்லா இருந்திருப்பேன், இங்க பணம் போடாம இருந்தா நல்லா இருந்திருப்பேன், எத்தனையோ பேர் கடந்த காலத்தில் பண்ண தவறை சரி செய்தால் வாழ்க்கையே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி வந்து தவறான முகூர்த்தத்துல போய் பண்றதுதான் ஒரு main reason first. Second thing வந்து பாத்தீங்கன்னா, நிறைய ஜோதிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஜாதகத்தை கொடுத்தோன்னே அதுல வந்து அந்த பாகை முறை இதெல்லாம் வந்து பண்றது எல்லாமே கொஞ்சம் தவறா போகுதுங்காட்டி இப்போ வந்து மொபைல் ஆப் அது இதுன்னு பண்ணி ஓரளவுக்கு பண்றாங்க. இருந்தாலுமே நம்மளுடைய அந்த ஜாதகத்தை போட்டால் பலன் அதுலயே வரும் பொழுது, இப்போ இவருடைய ஜாதகத்தை போட்டால் ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரி மெடிக்கல் இஷ்யூஸ் வரும், ஸோ அவங்களுக்கு வந்து எந்த திசாபுத்தி கெடுதல், எந்த திசாபுத்தி குட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்னைக்கு முகூர்த்தம் எப்படி இருக்கு, இன்னைக்கு அவங்க பண்ணலாமா, ரெண்டாவது இந்த சந்திர நாடின்னு சொல்லி இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே ஒரே இதுல ரொம்ப எளிமையா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல தான் நம்ம இந்த மெடிக்கல் பிளஸ் முகூர்த்த சாஃப்ட்வேர் நம்ம பண்ணியிருந்தது. இது ஜோதிடர்களாகிய அனைவருக்கும் பயன்படும், சாதாரண பொதுமக்களும் இதை வாங்கி தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இன்னைக்கு ஒரு காரியத்துக்காக போறாங்க, இன்னைக்கு வேலைக்கு போறாங்க, அங்கே ஒரு டென்ஷன் ஆகுது, இன்னைக்கு பேசினா அவருக்கு இன்னும் பிரச்சனையாகும் தெரிஞ்சா அவர் அமைதியாக வந்துடலாம். மேனேஜர் கூட ஹெச்ஆர் கூட சண்டை போட்டு வெளியில வந்தது, இல்லை இன்டர்வியூல எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் சொதப்பிட்டு வர்றது, தவறான நாளில் வந்து டிக்கெட் போட்டு பயணம் பண்றது, இந்த மாதிரிலாம் இல்லாம அவங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இன்னைக்கு நல்லபடியா இருக்கா முகூர்த்தம் பார்க்கறதுங்கிறத அதுலயே வர மாதிரி, ஸோ அதுக்கான ஜோதிட நாலேஜ் வேணுங்கிறது இல்லாத மாதிரி. அதே மாதிரி பிரசனம்னு கூட அதில் வந்து நம்ம கேபி முறைப்படி பிரசனமும் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு நார்மலாக ஓரளவுக்கு அதில் நாங்களே ட்ரைனிங் கொடுத்துருவோம், சாஃப்ட்வேர் வாங்கினாலே எப்படி பார்த்துக்கிறது.
பிரசனம் சொல்லிட்டீங்க. பிரசனம்.
ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டு இருக்கிற மக்களுக்கு தெரியும். ஸோ எவ்வளவு பிரசனத்துக்கு துல்லியமா இருக்கு. அது சமீபமா அந்த முகூர்த்தம் சொன்னீங்க இல்லையா? ஸோ அது வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப புரியுற மாதிரி நாங்கள் வந்து சாப்பிட கிரியேட் பண்ணிருக்கோம்னு சொல்லுவோம். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. முகூர்த்தம்
முகூர்த்தம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெறுமனே வந்து சந்திரனை மட்டும் வச்சு நம்ம எடுக்கிறது இல்லைங்க. சந்திரன், ரெண்டாவது அவங்களுடைய பாரம்பரிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா ராகு, கேது, சனி, இது எல்லாத்தையும் வைத்து தான் அந்த முகூர்த்தங்கிறத நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்றோம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சரியா. இப்ப நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சது சந்திராஷ்டமம் ஒண்ணு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த ரெண்டரை நாள் அந்த சந்திராஷ்டமம் அந்த ரெண்டு நாள் பார்க்க போனா அந்த ஒரு அதுவுமே இப்பெல்லாம் பார்த்தாங்கன்னா நட்சத்திரப்படி எடுத்தா ஒரு நாள் தான் காட்டும்.
ரெண்டரை நாள்
அப்ப அந்த ஒரு ஒன்றரை நாள் மட்டும்தான் அவங்க கம்முன்னு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அதுக்கப்புறம் அப்டேட்ல இருக்கிறவங்க லக்கணத்தை எடுத்துக்குவாங்க. எனக்கு லக்கணத்துக்கு எட்டுல போகுது, லக்கணத்துக்கு பன்னெண்டுல போகுதுன்னு கொஞ்சம் இருப்பாங்க. பட்டு அதையும் தாண்டி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்போ நம்ம அதை ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அதனால என்னன்னா முழுமையா எல்லாத்தையும் வைத்து தான் அந்த முகூர்த்தத்தை கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருக்காங்க, இல்ல ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறாங்க, தேர்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் வர்த்தகம் பண்ணி நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்,
பெரிய மீட்டிங் அப்பாயின்மெண்ட்
இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றாங்க, பெரிய அப்பாயின்மெண்ட்ஸு, இல்லை ஒரு டாக்டர் போய் பார்க்குறாங்க, ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்க, அந்த அன்னைக்கு வந்து முகூர்த்தம் கண்டிப்பா வேணும். எமர்ஜென்சிங்கும் போது நம்ம தடுக்க முடியாது. பட் இருந்தாலும் ஒரு நார்மலா வாங்க இந்த அன்னைக்கு பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. ஒரு தவறான முகூர்த்தம் பண்ணி ஒரு கண் ஆப்ரேஷன்லாம் பண்ணி அதுல ஏகப்பட்ட பிரச்சனையானதெல்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்துக்கு யாரெல்லாம் தினம் தினம் ஒரு ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க, இன்னைக்கு நல்லா போச்சு, இன்னைக்கு நல்லா போகல, டே பை டே ஒர்க் பண்றவங்க, ஒரு பிஸ்னஸ் மேனா இருக்கிறாங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க அனைவருக்குமே இது வந்து என்னன்னா ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா
இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் வந்து
எல்லா ராசியுமே அவங்க date of birth time of birth போட்டா போதும், அழகா வந்து என்னன்னா இன்னைக்கு பண்ணலாமா பண்ணக்கூடாதா முகூர்த்தம்னே வந்துடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அழகா அவங்க பண்ணிக்கலாம்.
பாத்துக்க நேயர்களே, மேசம் முதல் மீனம் ராசி இருக்கிற நேயர்களே உங்களுக்காக தான் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அது ரொம்ப எளிமையா பண்ணியிருக்காரு. நீங்க சார் இப்ப நாங்க டெமோ பார்த்துருக்கோம்.
ஆமா ஆமாங்க.
ஏன்னா அது வந்து டெக்ஸ்ட்ல தான் வந்துருக்கு. முதல்ல இருக்கிற மாதிரி இந்த பிளான்ஸ் வந்து இப்படி இவ்வளவு டிகிரிஸ் இருக்கிற மாதிரி நம்ம சொல்ல வேண்டாம். ஸோ இது மொட்டையா அப்படி வந்து உங்களுக்கு இதுல ஆகும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதோட ரீசன் என்ன உள்ளே இருக்கு
இப்போ நான் வந்து அது உங்களுக்கு டெமோவை காட்டுறேன்.
பாருங்க. நேரில் உங்களுக்காக டெமோ வந்து காட்ட போறோம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏகே பிரசன்ன ஜோதிடம்னு இருக்கும். அது ஓப்பன் பண்ண சாஃப்ட்வேர் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் மேலே வந்து என்னென்ன மெயின் தலைப்பு அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹோம்னு இருக்கும். உள்ளே இருக்கிறது பிறப்பு ஜாதகம், வெளியே இருக்கிறது கோச்சாரம், எல்லாமே டிகிரி பாகை எல்லாமே வந்துடும்.
அப்புறம் டிகிரி வைஸ் பாகையும் வந்து
ஆமாங்க, எந்த பாவம் எந்த இதுல இருந்து இதாகுது அப்படிங்கிறது. இன்னொரு சிலர் தவறா நினைச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு லக்கணத்துல கேதுவே இருக்காது, எனக்கு லக்கணத்துல கேதுன்னு இருப்பாங்க, அது ரெண்டாம் பாவத்துல இருக்காது.
அதான் சார் நிறைய பேர் கேட்கறாங்க. நம்ம உங்க போன லைவ்ல போய் இல்லைங்க ரெண்டு தாங்க இருக்கு, என்ன ப்ராப்ளம் ஒன்றா தான் இருக்கு.
ஆஹ் ஏன்
ஏன்னா டிகிரி வந்து மாறிடுச்சு.
பார்க்கணும். அதுல பார்த்து தவறா இருக்கிறதுல இருக்காங்க நிறைய பேர். வந்து அஷ்டமத்துல இருந்து திசை நடக்காது, அஷ்டமத்துல இருந்து நடக்குதுன்னு சொல்லி போட்டு எதுவுமே பண்ணாம வீட்டுல அமைதியா இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கு. அதே மாதிரி ஏழுல தான் இருக்குன்னு அப்படி இருந்துட்டா கூட தெரியாது, ஏழாம் பாவத்துல இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, அது எட்டுல இருக்கும் டிகிரி அடிப்படையில. அப்புறம் அதெல்லாம் போய் ஆக்சிடென்ட் ஆகுது, விபத்தாகிறது எல்லாமே அந்த பிரச்சனையும் இருக்காது. இங்க நீங்க இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும். ஒண்ணு லக்கணம், ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இங்கிருந்து கணக்கு எடுத்தா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆறுல சந்திரம்பாங்க. பட் அவர் அஞ்சாம் பாவத்துலதான் சந்திரன் இருக்கு. இதுல அழகா இருக்கு பாருங்க. ஏன்னா ஆறாம் பாவம் தொடங்குறது ஒன்பது டிகிரி. ஸோ இதெல்லாம் அழகா தெரியும் அவங்களுக்கு வந்து அஞ்சுல சந்திரனா ஆறுல சந்திரனா. இப்ப மொட்டையா ஜாதகத்தை பார்த்தாங்கன்னா இப்படி என்ன ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறுல சந்திரன் இருக்குப்பா மறைஞ்சிருச்சு அப்படி இப்படின்பாங்க. அப்படி கிடையாது, இவருக்கு அஞ்சுல தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம பார்த்து கரெக்டா அழகா வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது நார்மலா இருக்கக்கூடிய அதே மாதிரி என்ன ராசி, என்ன நட்சத்திரம், ஆஹ் திதி, எந்த இதுல பிறந்தாங்க, அதே மாதிரி என்ன நடப்பு திசா நடக்குது, புத்தி நடக்குதுன்னு இருக்கு. அதுக்கு அடுத்தது டீடைல்ஸ் அப்படின்னு நம்ம வந்துட்டீங்கன்னா எல்லா கிரகமும் எந்த டிகிரியில இருக்கு, எந்த ராசியில இருக்கு, என்ன நட்சத்திரத்துல இருக்கு, அதோட அதிபதி என்ன, எந்த பாவத்தோடைய தொடர்புகள்லாம் இருக்கு, அது நட்பா பகையா நீசமா. இப்போ உதாரணத்துக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா நாலு ஆறு எட்டோட தொடர்பு இருக்கு, எது குருக்கு. ஸோ இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ உங்க ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்கணத்துல பதினொன்னுல குரு இருக்கு. ஸோ அப்போ அங்கிருந்து நம்ம பார்வையும் எடுத்துக்கணும். அப்ப எட்டோட தொடர்பு இருக்காங்காட்டி இந்த குரு திசை வரும்பொழுதுலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். பட் கட்டத்துல பார்க்கும்பொழுது பதினொன்னுல இருக்கும். ஸோ அப்ப நம்ம இன்னுமே அதுல தெளிவா இருந்துக்கலாம். அதே மாதிரி குரு வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கு. அப்ப இது ஒரு நெகட்டிவ் சைன். அப்ப குரு திசை நடக்குது பதினொன்னு தான் இருக்கு, ஏன் எனக்கு நஷ்டமாகுதுன்னா அப்ப இதுலயே பாத்துக்கலாம்,
அந்த அந்த கிரகத்தை வச்சே நம்ம வந்து
அழகா பாத்துக்கலாங்க. ஆமா ஆமா, இது அழகா பாத்துக்கலாம். சரி, இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டாம். இப்போ ஆஸ்ட்ராலஜர் தானே, நீங்க டைரக்டா வந்து இங்க இந்த இடத்துல உங்க டேட்டா பர்த் எல்லாம் போட்டாலே ஓப்பன் ஆயிரும். பிளானட்ஸ் வரீங்க. ஸோ இந்த இடத்துல மெயின் இதுதான். ஸோ இதுல எது அதிக பாகை வாங்கியிருக்கோம், ஹையஸ்ட் டிகிரி. இப்போ இவருடைய புதன் திசையும் கண்டிப்பா மெடிக்கல் இஷ்யூஸ் வரும், குரு திசையும் மெடிக்கல் இஷ்யூஸ் வரும். Lowest degree, highest degree. அப்போ குருவும் புதனும் வரும்பொழுதுதான் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அது போக ஆறாம் பாவ அதிபதி அதெல்லாம் இருக்கு. அதுக்கடுத்து தசை, குரு திசையோ புதன் திசையோ குரு புத்தியோ புதன் புத்தியோ எப்போ வருங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ அவருக்கு ராகு திசை நடக்குது, அதுல வந்து சுக்கிர புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, சூட்சமம் நடக்குது, எந்த தேதி வரைக்கும் முடியுது, அது இதுல வந்துடும். இப்போ நம்ம பேசிட்டு இருந்த இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா முகூர்த்தம். ஸோ இந்த இடத்துல இப்போ இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வந்து பாத்தீங்கன்னா நேற்றுக்கு இந்த இடத்துல எதுவுமே வரல அப்படி அப்படின்னா இந்த முகூர்த்தம் டேப்பை கிளிக் பண்ணிட்டு இங்க டேட்டு மாத்தினீங்கன்னா தெரியும் அந்த அன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. இப்போ அடுத்த நாள் பாக்குறேன், மிக மிக கவனம் தேவைன்னா கண்டிப்பா இந்த அன்னைக்கு வந்து பிரச்சனை. ஒரு கடை வச்சிருக்காருன்னா சேல்ஸ் நல்லா போகாது, அதுல பிரச்சனை ஆகுறது, லாஸ் ஆகிறது. ட்ரேடிங் பண்ணாருன்னா நூறு சதவீதம் இதுல நஷ்டம் ஏற்படுறது. ரியல் எஸ்டேட்ல போய் ஒரு இதுல அட்வான்ஸ் போட்டாருன்னா அதுல பிரச்சனை ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்புறம் இருபத்தி ஒண்ணு
இப்போ நீங்க சொன்ன மாதிரி டேட்டா பேஸ் இன்னைக்கு நம்ம காலைல ஆறு மணிக்கு நான் ஒர்க் பண்றேன், இப்போ நான் ஒரு ட்ரேடராக இருக்கேன், நான் இப்போ ட்ரேட் பண்ணணும், காலைல ஆறு மணிக்கு சிஸ்டத்தில் உட்காந்து சரி ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தாலும் போது ஓகே இந்த வெற்றிங்கன்னா பார்த்துருப்பாங்க. பட் இது வந்து இப்போ நாளைக்கு பண்றது, நாளைக்கு பண்றது, ஒரு வாரம் கழிச்சு பண்றதுன்னா இன்னைக்கு
நீங்க அடுத்த வருஷம் வரைக்கும் பாத்துக்கலாம். இப்ப அதைத்தான் நான் டேட் மாத்துறேன். இப்ப நாளைக்கு இருபத்தொன்னு பண்ணக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா அந்த அன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஒண்ணு மேல இந்த இடத்துல பிளாங்கா இருந்ததுன்னா பண்ணிக்கலாம். அப்ப அந்த அன்னைக்கு வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஒன் இயர் வரைக்கும் நீங்க பேக்கப்
ஒன் இயர் இல்ல, ஹண்ட்ரட் இயருக்கு இருக்கு.
ஓ
அடுத்த நூறு வருஷத்துக்கு நீங்க பாத்துக்கலாம். இப்ப அதுக்கடுத்து வாங்க, இருபத்தாறாம் தேதி வெறும் கவனம் தேவைன்னு இருக்குன்னா இந்த அன்னைக்கு வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் ஜாக்கிரதையா இருக்கு. மிக மிக கவனம் தேவைன்னா ரொம்ப மோசம், அவாய்டே பண்ணிடணும் எல்லாமே.
அது வந்து ரெட் ரெட் கலர் போடலாம்.
ரெட்டுன்னு போட்டுக்கணும். இது வந்து என்னன்னா எல்லோ கலர்ல வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து பண்ணிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கவனம் தேவையும் சரி, மிக மிக கவனம் தேவையும் சரி, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் தான் சொல்லுவேன். முக்கியமா எல்லா பிஸ் டைப்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் மேனுக்கு ரொம்ப இருக்கும். ஒரு முக்கியமா அக்ரிமெண்ட் போடுறீங்க, ஒரு டீல் முடிக்க போறீங்க, இது உங்களுக்கு நஷ்டமா இருக்கிற மாதிரி தான் டீல் முடிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அப்போ இருபத்தெட்டு வரைக்கும், அப்போ இருபத்தொம்போது முப்பதெல்லாம் நல்லா இருக்கு. இந்த மாதிரி நான் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, நீங்க ரெண்டாயிரத்தி முப்பது நூத்தி முப்பது வரைக்கும் நீங்க பாத்துக்கலாம்.
அப்பா
சரிங்களா? அப்போ இந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் லைஃப் டைம் தான் ஒன்ஸ் வாங்கிட்டா. ஸோ அதுக்கு அடுத்து மெடிக்கல் வரும். ஸோ அப்போ என்ன, இவருக்கு வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கோம், இவருக்கு வந்து துலாம்ல இருக்கு. அப்போ மெடிக்கல்ல போகிறோம், நேராக வந்து என்னன்னா துலாம். ஸோ அப்போ இவங்களுக்கு என்னன்னா சிறுநீர நரம்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீர்கேடு, சிறு சிறுநீரக குடல்வாழ அலர்ஜி, ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாய் பிடிப்பு, இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இவருக்கு வரும். ஓகேங்களா? அது எப்போ வரும்? புதன் திசையில வரும், புதன் புத்தியில வரும். புதன் புத்தியில லைட்டா, புத்திக்கு ஐம்பது பர்சன்ட் மதிப்பெண் திசைக்கு வரும். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கு. அதே மாதிரி வரும் பாருங்க, இதுலயும் இடுப்பு தொடைகள், அப்போ வயிறு இடுப்பு சார்ந்த பகுதியில பிரச்சனைகள் வருங்கிறத துல்லியமா நம்ம சொல்ல முடியும்.
இது டைரக்டா பிரிச்சு பாருங்க. இப்போ தசைக்கும் புத்திக்கும் அந்தரத்துக்கும் எத்தனை பர்சன்ட்?
ம்
தசை எத்தனை பர்சன்ட்?
தசைனா உங்களுக்கு நூறு சதவீதங்க, புரியுதுங்களா?
நூறு சதவீதம்.
நீங்க வந்து புத்தினா ஒரு ஐம்பது சதவீதம், அந்தர சூட்சமத்துக்கு பெருசா எடுத்துக்க வேண்டாம், ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் சின்னதா இருக்கு.
பட் அந்த இருபது பர்சன்டேஜ் அடி
இப்போ ஒரு சளி பிடிக்குது உங்களுக்கு, அது வீட்லயே நீங்க ரெடி பண்ணிடுறீங்க. சளி பிடிச்சி மூச்சு அடைச்சு அட்மிட் ஆகிற அளவுக்கு போயிருது, அது திசை. விஷயம் புரியுதுங்களா?
இங்கிருந்து தான் ஆரம்பிக்கும்
ஆஹ் அப்ப அந்த இடத்துல அந்த ஒரு டைம்ல ஸோ அப்ப இவங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரம் பண்ணலாம்? மெயின் அதான், தன்னுடைய தோஷத்தை எப்படி நம்ம வந்து இது பண்ணிக்க முடியும். அப்ப இவங்களுடைய பிறந்த நட்சத்திரம் என்ன? ஸோ இவங்க வந்து மிருகசீர நட்சத்திரம், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய ராசி மிதுன ராசி. அப்ப பரிகாரம் நம்ம வரோம், நேரா போறோம். ஸோ அப்போ இவங்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் என்ன? ஸோ அவங்களுடைய நட்சத்திரத்தை அடிச்சு அந்த மாதிரியான கோயில்களுக்கு போய் வழிபட்டால் வேலை முடிஞ்சு. இப்போ துர்கா தேவி, சனீஸ்வரர், ஆலங்குடி குரு பகவான், ஸோ இந்த மாதிரியான கோயில்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப பண்ணக்கூடிய பரிகாரம். தன்னுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய எக்ஸாக்ட் பிளேஸ். அது எந்த அன்னைக்கு போனோம்னா இவங்களுடைய நட்சத்திரம் அன்னைக்கு போகலாம். இல்லைன்னா இவங்க நிவர்த்தி பண்றது.
இந்த தோஷத்தையும் சாபத்தையும் நிவர்த்தி பண்ணலாம்.
அதுக்கப்புறம் இவங்க வந்து பிறந்த கிழமை அன்னைக்கு போகலாம்.
புரியுதுங்களா? இந்த ரெண்டு நாளும் போறது ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த மாதிரி பண்ணும் பொழுது ஒரு ரொம்ப அற்புதமான விஷயம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திர நாடி. இந்த சந்திர நாடிங்கிறது என்னன்னா ஒரு ஜோதிடர்கள்ல வரப்பிரசாதம். இப்போ மேல இருக்கிற சந்திரன் போட்டு இருக்கிறது பிறந்த காலத்துது, கீழே இருக்கிற டிரான்சிட் டீன்னு போட்டிருக்கோம். இப்போ இவங்க வரக்கூடியவங்க எந்த மாதிரி கேள்வியோட வருவாங்க, இன்னைக்கு இவங்களுக்கு எதை சார்ந்த எண்ணங்களா இருக்கு. இப்போ நீங்க வாங்கிட்டீங்க இந்த சாஃப்ட்வேர், இந்த டேட்டா பொறுத்து உங்க டீட்டெயில் உங்களுக்கு தான். இப்போ இன்னைக்கு வந்து என்னன்னா எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து எண்ணங்கள் வரும்னா, சந்திரன்னா இருக்கு, ராகு இருக்கு, சனி செவ்வாய் புதனோட சந்திரன் தொடர்பு. இன்னைக்கு உங்களுக்கு என்னன்னா தொழிலை பத்தி, வெளிநாட்டு பயணம், ஆஹ் பயணத்தை பத்தி வரும். ராகு சம்பந்தங்கிற வெளிநாட்டு பயணத்தை பத்தி வரும். செவ்வாய் இருக்குங்காட்டி லேண்டோ தம்பியோ பத்திகள் வரலாம். புதன்னா படிப்பு பத்தி வரும். ஸோ அப்போ இவங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரியான எண்ணங்களை கொண்டு போய்க்கலாம். இதை சார்ந்துதான் எண்ணங்கள் இருக்குன்னு நீங்க வச்சுக்கலாம். இல்லை நீங்க ஒரு ஆஸ்ட்ராலஜரு, இப்போ உங்களுக்கு நீங்க பார்க்கணும் அப்படின்னா இவங்க இந்த கேள்வி தவிர உங்கள்கிட்ட வேற எதுவும் கேள்வி வேண்டாம். தொழில் லேண்டு வாங்கலாமா, தொழில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வெளிநாட்டுக்கு போகலாமா, டிராவலிங் வந்து பண்ணிக்கலாமா, ரெண்டாவது மேற்படிப்போ இல்லை வந்து டிராவலிங் ஏதாவது மாறிக்கலாமா, பரிவர்த்தனை பண்ணி
அதாவது என்ன மூட்ல இருக்காங்கிற நம்ம வந்து சொல்லிடலாம்.
நீங்களே உங்க ஜாதகத்தை எடுத்து வேணா இப்போ போட்டு பாருங்க. நீ சந்திரன் இருக்கா, என்ன தொடுதுன்னு பாருங்க. அதை சார்ந்து மட்டும் தான் நீங்க நினைப்பீங்க.
ஸோ நம்ம நண்பர் ஒரு கிளைண்ட் இருக்காரு அப்படின்னா அவர் மீட்டிங் அவரோட அஸ்ட்ரா ஹாரோஸ்கோப் வந்து நமக்கு இருக்கு. ஸோ அதை நம்ம எடுத்து போட்டு அவர் என்ன கேள்வி கேட்பாரு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
தாராளமா பண்ணிக்கலாம். இப்போ நீங்க ஜாமக்கோள் பிரசனத்துல பாத்துக்கலாம், சோழி பிரசனத்துல எதுக்காக வந்திருக்காங்கன்னு பாத்துக்கலாம். இந்த சந்திர நாடிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஸோ இந்த மாதிரி இதுல வந்து டோட்டலா இப்போ நான் உங்களுக்கு மேலோட்டமா சொன்னேன், ஃபுல் ட்ரைனிங் கொடுப்போம் இது எப்படி பண்ணிக்கணும் அப்படின்ட்டு.
எப்படி
ஸோ அப்படியே பேக் வந்தீங்கன்னா ஸோ இதுதான் இருக்கும். ஒரு ஆரோஸ்கோப்பை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம், மல்டிபிள் டைம்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒருத்தருக்கு ரெண்டு பேர்த்துக்கு தான் இல்லை, மல்டிபிள் ஆரோஸ்கோப் பார்க்கலாம். அதே மாதிரி பிரசனம்னு இங்கே இருக்கு. ஸோ இது வந்து கேபிஎம் பிரசனம் படி இதையும் பார்த்துட்டு சேவ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வேலைக்கு போறீங்க, அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது இந்த சாஃப்ட்வேர்ல பண்ணிக்கலாம். ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு சதவீதம் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பயனுள்ளதாக பண்ணியிருக்கக்கூடியதுதான் இந்த பிரசன்ன ஜோதிடம் சார்.
ரொம்ப எளிமையா இருந்துச்சு.
ரொம்ப ஈஸியாக நீங்கள் அழகா நீங்கள்
கிரகத்தோட சொல்லியிருந்தீங்களா, அந்த இது கிராஃப்ல போய் கலர் கிரேடிங் பண்ணிருந்தீங்க.
ஆமாங்க
ஸோ அது வந்து நம்ம இப்போ கிரீன்னா பாசிட்டிவா இருக்கு, ரெட்னா ரொம்ப நெகட்டிவா இருக்கு.
ஆமா அதிகம். அப்போ இந்த இடத்துல இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, அந்த ரொம்ப கிரீன் அதிகமா இருக்கும்போது அந்த சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக சுரக்கும். இப்போ செவ்வாய் அதிகமாக வாங்கியிருக்குன்னு வச்சுங்களேன், கிரீன் இருக்குன்னா கால்சியம் சத்து உங்களுக்கு அதிகமா வந்துகிட்டே இருக்கும். அதனால பல்லு பல்லுல வந்து பிரச்சனை, போன்ல பிரச்சனை, இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு புதன் வந்து கம்மி டிகிரி இப்போ இவங்களுக்கு உடைய ஜாதகத்துல வச்சுக்கலாம். அப்ப என்ன ஸ்கின் ரிலேட்டட் டிசீஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு போக வேண்டிய சத்து போகல, ஸோ அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ரிலேட்டடாக இருக்கிறதா இருக்கட்டும் சரி, முகூர்த்தமாக இருக்கட்டும் சரி, ஒரு பிரசனம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, மெயினாக வந்து எல்லா நபர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய இதுங்க. ஸோ அதனால வந்து இப்போ இது வந்து நடுவில் ஏதாவது இன்டரப்ட் ஆயிருமோ இந்த மாதிரியோ எல்லாம் வந்து எதுவும் கிடையாது, மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே.
மெயினாக அதுதான் கேட்க வந்தேன் சார். நிறைய பேர் இப்போ பேர் கூட சொல்ல வேண்டாம். ஸோ அந்த மாதிரி சாஃப்ட்வேர்ஸில் வந்து லைஃப் டைம் சொல்கிறாங்க சொல்லிட்டு வந்து மந்த்லி சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு தடவை இல்லை நீங்கள் ப்ரீமியம் பே பண்ணணும், இல்லைன்னா இயர்லி வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது?
இது வந்து என்னன்னாங்க விண்டோஸ் பேஸில் கொடுக்கக்கூடிய சாஃப்ட்வேர், மொபைலில் பயன்படுத்த முடியாது.
Okay ஓகே
அதனால என்னன்னா ஒன்ஸ் நாங்கள் கொடுத்துட்டோம்னா அது ஃபுல் இதுவும் வந்து உங்ககிட்ட தான் இருக்கும்.
okay
once pen driver கொடுத்தோம் நீங்கள் அழகாக நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். லைஃப் டைமில் எந்த காஸ்ட்டும் நாங்கள் சார்ஜ் பண்ண மாட்டோம். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நம்ம மூணு நாலு சாஃப்ட்வேர்லாம் இருக்கும். மக்கள் இதுவுமே நல்லா பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. யார்கிட்டையும் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இது பண்ணணும்னு இல்லை. ஸோ அவங்களுடைய வெற்றியை அவங்களே தீர்மானிக்கிறது. எனக்கு இன்னைக்கு லா நஷ்டமா லாபமா, எனக்கு இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட போய் பேசுறீங்க, ஒருத்தவங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க, இல்லை ஒரு வேலைக்கு போகிற ட்ரை பண்றீங்க, இல்லை ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாப்க்கு ட்ரை பண்ணலாம் பார்க்க.
okay okay
இப்போ இந்த மாதிரி தவறான நாளில் பண்ணும்பொழுது நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது.
okay
எல்லா டைமும் ஜோதிடரிட அணுகணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்ன மாதிரி மெடிக்கல் சம்மந்தமான இஷ்யூஸ் வரும் அதையும் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், டயட்டாக இருக்கட்டும், நீங்களே வந்து தாராளமாக பிளான் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் தான் காமிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம ஃபுல் ட்ரைனிங் கொடுப்போம்.
ஆமாம்,
ஸோ அதை பார்த்துட்டு தாராளமாக,
அதான் நீங்கள் கொடுத்த வரைக்கும் எனக்கு வந்து என்னன்னா இவ்வளோ எளிமையாக எப்படி பண்ணுறது, நிறைய சாஃப்ட்வேர் நம்ம பார்த்துருக்கோம், நீங்களும் பார்த்துருக்கீங்க. ஸோ ரொம்ப எளிமையாக பண்ணியிருக்கிறது எனக்கு ரொம்ப
ஏன்னா நம்ம ஜோதிடம் கற்றுக்கிட்டு ஜோதிடர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கட்டாக இருந்தாலே போதும், எல்லாரும் பயன்பெறணும்னு தான் இவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் பண்ணி இவ்வளோ கொண்டு வந்திருக்கோம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது ஒரு வருட உழைப்புல வந்த ஒன் ஒரு ஒன் இயர் தாண்டியே இருக்குன்னு நினைக்கிறேன்.
பதினாலு பதினாலு மாதம் இருக்கு நினைக்கிறேன் சார்.
ஆஹ் பதினாறு மாசத்துக்கு மேல ஒரு உழைப்புல வந்த சாஃப்ட்வேர் தான் இது. சும்மா எடுத்தவங்க வந்து சும்மா பண்றக்கூடிய விஷயம் இல்லை. ரொம்ப ஒரு கடுமையான உழைப்பை போட்டு தான் பண்ணி நிறைய பயன்பெற்று இருக்கிறாங்க. ஸோ நிறைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து வாங்கி நல்லா பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக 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 சார். ஸோ அதே மாதிரி இப்போ நிறைய பேர் இப்போ வாங்கியிருக்காங்க, இப்போ சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிருக்காங்க. திடீர்னு ஒரு ரெண்டு மணிக்கு வந்து திடீர்னு சாஃப்ட்வேர் ஒர்க் ஆகலை. ஸோ அது ஏதோ சின்ன இஷ்யூஸ் இருக்குது, எனக்கு வந்து அடுத்து வந்து ரீலோட் ஆகாமல் இருக்குது அப்படின்னா ஏதாவது சப்போர்ட் கிடைக்குமா சார்?
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது நல்லா சொல்லிடுறேங்க, இன்டர்நெட் பேஸ்டு கிடையாது.
ம் ஓகே ஓகே.
அதனால பயப்பட வேண்டியது இல்லை. இப்போ நீங்கள் இன்டர்நெட்னா வந்து ஏதோ இதாகும் லோட் ஆகலைன்னு நீங்கள் அதனால பக்ஸ் வரும்னு.
ஓ bugs okay
ஸோ இது தாராளமாக அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் இன்சர்ட் பண்ணீங்கன்னா வரும். அதை தாண்டி உங்களுக்கு வருதுன்னா நம்ம ஸ்டாஃப் நம்ம டீம் உடனே கனெக்ட் பண்ணி உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால அந்த ஒரு வரவே வராது ப்ராப்ளம். ஏதோ ஒன்று வருது, ஏதோ உங்களுக்கு ஏதோ தெரியாமல் ஏதோ பட்டன் அழுத்திருக்கீங்க அப்படிங்கும்போது தாராளமாக கனெக்ட் பண்ணி ரெட்டிஃபை
ஓகே. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஏதாவது டிஸ்கவுண்ட்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு லான்ச்சிங் ஆஃபர்னு சொல்லி ஒன்று கொடுத்துருந்தோம்.
ஓகே ஓகே
ஸோ அதுவே வேணால் திரும்பி பண்ணிக்கலாம்.
சரி சரி. Super sir, super sir. Sir நேயர்களே, அதாவது உங்கள் விதியை நீங்களே அறிந்து கொள்ளலாம்னு சொல்லி தான் சார் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக இந்த சாஃப்ட்வேர் வந்து இப்படி கொண்டு வந்திருக்காரு. ஸோ இனிமேல் வந்து இதுல இருந்து நீ கற்றுக்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ஏன்னா ஏன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்குது எல்லாமே. ஸோ உங்களுக்கு டே பை டே வந்து உங்களுக்கு இருக்கிற விஷயங்கள் நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இந்த சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நேயர்களே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றி நன்றி.